அண்மையில் சர்ச்சைக்குரிய மேடை பேச்சை வழங்கிய பிரபல இயக்குனர் மிஷ்கின்
அநேகமாக எதிராகத்தான் பெரும்பாலான பிரபலங்கள் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி பார்க்கலாம். யாரிடம் கெட்ட வார்த்தை பாவிக்கின்றோம், எந்த சந்தர்ப்பத்தில் பாவிக்கின்றோம் என்றது முக்கியமான விஷயம். எத்தனை பேர் அந்த கெட்ட வார்த்தை போய் சேரும் என்றது என்றது முக்கியமான.
போதை கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயமா? அதுபோல மிஷ்கினுடைய படங்கள் எதனை சாதித்தன?
குற்ற உணர்வோடு விஷயம் செய்து இருக்கும்போது யாராவது ஒரு அதை சரியென்ற மாதிரியான கொடுக்கும்போது அதை நான் இன்னும் திரும்ப திரும்ப செய்வேன். குடின்றது அவர் அடிக்ஷன் சொல்றார், அது இல்லை அடிக்ஷன் சொல்றார். ஆனால் எப்படியான அடிக்ஷன் அதை கொண்டு வரும்ன்றது மிச்சம் தெரியாது, தெரிஞ்சுக்க சான்ஸ் இல்லை. அது விஞ்ஞானம், அது பின்னால் உள்ள மொலிகுலர் சயின்ஸ் வந்து அவருக்கு தெரிஞ்சுக்க சான்ஸ் இல்லை.
தமிழக அரசின் கஜானாவே கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளின் போது, தீபாவளி போன்ற கொண்டாட்டங்களின் போது கல்லா கட்டுகிறது, கணக்கில்லா பணம் சேருகின்றது, இயந்திரங்களால் கூட சேரும் பணத்தை எண்ண முடியவில்லை என்று சொல்லப்படுகின்றது.
பட் மோசமான தரத்தில் உள்ள ஒரு அதான் குடிச்சிட்டு ஈரலால் ஈசாக போகிறான். நீ ரோய் மாட்டனை குடிக்கிறது குடிக்கிறதும் அவன் அவன் குடிக்கிறதும் உண்டு.
செல்வம் அடைக்கலநாதன் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பிளஸ் ஒரு சாராய போத்தல் பரிசளித்தார் என்று குற்றச்சாட்டுகள் வந்தன. KAELEER நேயர்களுக்கு வணக்கம். முன்பும் ஒரு தடவை குடிபோதை மனித உடலுக்கு ஏற்படுத்தும் தாக்கங்கள் பற்றி விஞ்ஞான தகவல்களை எங்களுக்கு தந்த தயாபரனை எங்களோடு இணைத்திருக்கின்றோம். வணக்கம் தயாபரன்.
வணக்கம் அருண்.
அண்மையில் சர்ச்சைக்குரிய மேடை பேச்சை வழங்கிய பிரபல இயக்குனர் மிஷ்கின் போதையை கொண்டாட வேண்டும் என்பது போன்ற கருத்துக்களையும் அவை நடுவே பேசக்கூடியாத சொற்பதங்களையும் பொது வழிகளில் உபயோகித்திருக்கின்றார். போதை கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயமா?
போதை அல்லது மது என்றது நான் முன்ன சொன்ன மாதிரி தான். மது என்றது மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே வெவ்வேறு வகையான மதுகள், வெவ்வேறு இன குழுமங்கள் மதுவை பாவித்துக் கொண்டு வந்திருக்கின்றன. மிஸ்கின் இந்த பேச்சு வந்து அந்த மேடையில் பாட்டில் ராதா என்ற ரஞ்சித்துடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் அந்த சர்ச்சைக்குரிய பேச்சை இந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா எல்லா அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அநேகமாக எதிராகத்தான் பெரும்பாலான பிரபலங்கள் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்திட்டு பார்க்கலாம். இயக்குனர் மிஸ்கின் மாதிரி ஆட்கள் நினைக்கிறார்கள் என்றால் தாங்கள் இந்த சமூகத்தில் ஒரு முக்கியமான நபர்கள். இந்த சமூகம் வந்து தமிழ் சமூகத்தில் தாங்கள் சொல்வது அல்லது தாங்கள் பேசுவது மிக முக்கியமானது என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஒரு முக்கியமான ஆளா ஆட்களாகவும் தங்களை நினைத்துக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு வகையான கவசங்களை தங்களுக்குள் வைத்திருக்கிறார்கள். சீமான் ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் தமிழ் உணர்வாளராகவும், நீங்கள் மிஸ்கின் பேட்டியை பார்த்தீங்களா தெரியும், ஒரு சுத்தவர புத்தகங்களை பற்றித்தான் அதுக்கு நடுவில் அவருடைய நேர்காணல் இருக்கும். தன்னை ஒரு அறிவாளியாகவும் அல்லது புத்திஜீவியாகவும் மனிதனை மிகவும் நேசிப்பவனாகவும் மனித மாண்புகளை மிகவும் நேசிப்பவனாகவும் அல்லது சினிமாவை யாரும் பார்க்காத ஒரு ஒரு வடிவத்தில் சினிமாவை தான் அணுகுவதாகவும் தான் அவர் தன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அதன் தான் ஒரு வெற்றிகரமான இயக்குனர், ஒரு தமிழ் சினிமாவில் யாரும் தர முடியாத திரைப்படங்களை தந்தவர் என்ற ஒரு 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 கருத்துருவாகும் தன்னை பற்றி அவரே நினைச்சு கொண்டிருக்கிறபடியால் தான் இப்படியான ஒரு அபத்தமான பேச்சை அந்த மேடையில் அவர் பேசியிருக்கிறார். நீங்கள் சொல்லலாம் அவர் இயல்பா இயல்பா அப்படித்தான். மிஸ்கினோட நான் இங்கே ஒரு இங்கே நான் உரையாடும் போது நான் கண்ட விஷயம் என்னென்னா, மிஸ்கின் ஒரு பத்து வசனங்கள் வச்சா பத்து வார்த்தை சொன்னால் அதில் ஆறு வார்த்தை தூஷணம் தான். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்றால் நான் அறி கெட்ட வார்த்தைகள் நாங்கள் பாவிக்காத கெட்ட வார்த்தைகள் கிடையாது.
உங்களுக்கு கெட்ட வார்த்தைகள் என்றால் பிடிக்காதா?
ஆனால் யாரிடம் கெட்ட வார்த்தை பாவிக்கின்றோம், எந்த சந்தர்ப்பத்தில் பாவிக்கின்றோம் என்றது முக்கியமான விஷயம். எத்தனை பேர் அந்த கெட்ட வார்த்தை போய் சேரும் என்றது என்றது முக்கியமான. நானும் நண்பர்களும் கதைக்கும் போது கெட்ட வார்த்தை பாவிப்பது நாங்கள் மூன்று பேர் நாலு பேர் கதைத்து பாவிப்போம். நானும் என்ன நண்பர்களும் மற்ற நண்பர்களும் அப்போதுதான் முதலாக மிஸ்கினை சந்திக்கிறோம். அப்போ அறியாத நபர், அறியாத ஒரு எங்களிடம் அல்லது அன்றைக்கு தான் முதலாக சந்திப்பவரிடம் மிக கேஷுவலாக தூஷணத்தையும் மற்றது வசைகளையும் சினிமாவில் உள்ள மற்றவர்கள் மீது வசை
ஒரு தடாலடி அறிமுகத்தை அவர் உங்களுக்கு தர விரும்பியிருக்கலாம் தான்.
நான் இப்போ இங்கே தான் சந்திக்கிறேன். உடனே தூஷணம் ஒரு ஆள் கதைப்பது வந்து அல்லது கெட்ட வார்த்தை கதைப்பது வந்து என்னால் நாங்கள் அந்த சூழல் அப்படி தெரியாது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
சரி, சினிமாவுக்கு வருவோம். இயக்குனர் மகேந்திரனுடைய திரைப்படங்கள் பெண்களின் சோகத்தை பதிவு செய்தன என்பவர்கள். இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய படங்கள் மண் வாசனையை அல்லது ஸ்டூடியோக்களிலிருந்து கிராமப்புறங்களுக்கு இயற்கை எழில் கொஞ்சம் இடங்களுக்கு புகைப்பட கருவிகளை நகர்த்தியவர்கள் என்ற வகையில் பாரதிராஜா புகழ் பெற்றவர். அதுபோல மிஷ்கினுடைய படங்கள் எதனை சாதித்தன?
சினிமாவில் மிஸ்கினுடைய பாத்திரம் அப்படின்னு எப்படி நம்ம பார்க்குறோம்னா, ஒரு மேக்கிங் ஸ்டைலில் ஒரு வித்தியாசம் இருந்தது மிஸ்கின். அவருடைய படங்கள் குப்பி என்ற குற்றச்சாட்டுகள் இருப்பது அது ஒரு விஷயம். ஆனால் ஒரு இதுவரை வராத தமிழ் சினிமாவுடைய ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டர்னு சொல்ல முடியாது. அவருடைய படங்களில் வித்தியாசமான ஒரு காட்சிப்படுத்தல் இருந்தது அந்த படங்களில். அதே போல ஒரு குடினா அவருடைய மாஸ்டர் பீஸ். மிச்சமெல்லாம் முதலாவது படம் வந்து எனக்கு ஒரு பரவாயில்லையா சித்திரம் பேசுறது. ஆனால் மிச்ச படங்கள் ஒரே மாதிரி ஸ்டீரியோ டைப்பாக வலிக்கிறது. மிச்ச படங்கள் எல்லாம் மிஸ்கின் படம்னா இது வேதான இருக்குமென்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப் வந்துடுது. அதன் பிறகு அதன் பிறகு மிஸ்கினுடைய படங்கள் மீதான ஒரு ஈர்ப்பு போய்விட்டது. தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்தையும் வித்தியாசமான வித்தியாசமான ஒரு விஷுவலைசேஷனையும் கொடுத்ததுல மிஸ்கினுக்கு ஒரு ஒரு பங்கு இருக்குது, அதை மறக்க முடியாது. அவர் கொரிய படங்களை பிரதி எடுத்தார் என்ற குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. வேறு படங்களை அவருடைய நந்தலாலா பற்றி சொல்லுவார்கள், குற்றச்சாட்டு இருக்கின்றன. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீ படம் எடுக்கிறவனுடைய தொழில், அது அதை சரி செய்கிற அது விஷயம். ஆனால் உனக்கு அந்த சமூகம் சார்ந்த பொது வழியில் எப்படி இளையராஜாவை அமரன் என்று பேசுவதும் அல்லது குடிபற்றி தான் முக்கியமான எனக்கு நீ தூசணம் பேசுகிற அது பார்த்துட்டு இருக்க மக்கள் தீர்மானிப்பார்கள் அவருடைய நடத்தை. ஆனால் குடிபற்றி ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணி அல்லது குடி வந்து நான் குடிப்பேன், குடித்துக்கொண்டு இருப்பேன், இனி இனி நான் என்ன குடிக்க போகிறது நான் தான் மாதிரியான அல்லது அல்லது அந்த மேடையில் உள்ளவர்கள் எல்லோரும் வெட்டிமார் அந்த மிச்சலாம் குடியாரர்கள் என்று சொல்வது மாதிரி எப்படியான செய்தியை சமூகத்துக்கு சொல்லும் என்று தான் என்னுடைய என்னுடைய ஆதங்கமாக இருந்தது. ஏன்னா குடியை பற்றி நான் நிறைய வாசித்திருக்கிறேன், நிறைய சம்பந்தமாக பேசியிருக்கிறேன். அப்போ அது வந்து எனக்கு சரியான கோபத்தை தந்தது. எனக்கு இந்த குடி இந்த சயின்ஸ் தெரியணும் உனக்கு, நீ முன்ன அதுக்கு முன்ன குடிய பெரிய சயின்ஸ் குடி என்ன செய்ய முடியும் தெரியணும். உன்னுடைய பேச்சை மிஸ்கின் மாதிரியான பிரபலங்களோட ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு பேச்சை ஒரு இருபது வயசு குடிக்க ஆரம்பிக்க உள்ள ஒரு குற்ற உணர்வுடன் குடிக்க ஆரம்பிக்கிற உள்ள ஒரு ஒரு இளைஞன் அல்லது இப்பவும் ஒரு குற்ற உணர்வுடன் குடிக்கும் ஒரு குடும்பஸ்தன் வந்து எப்பவும் எங்க மனித மனம் வந்து இப்படி என்ன செய்ய மாட்டா, குற்ற உணர்வோட விஷயம் செய்துன்னு இருக்கும்போது யாராவது ஒரு அதை சரியென்று மாதிரியான கொடுக்கும்போது அதை நான் என்ன திரும்ப திரும்ப செய்வோம். குடின்றது அவர் அடிக்ஷன் சொல்றார், அதில் அடிக்ஷன் சொல்றார். ஆனால் எப்படியான அடிக்ஷன் அதை கொண்டு வரும்ன்றது மிஸ்கினுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்க சான்ஸ் இல்லை. அது விஞ்ஞானம், அது பின்னால் உள்ள மொலிகுலர் சயின்ஸ் வந்து அவருக்கு தெரிஞ்சுக்க சான்ஸ் இல்லை. ஆனால்
அவர்தான் புத்தகங்களின் நடுவில் வாழ்பவர் என்று சொல்கின்றீர்களே.
இல்லை, புத்தக நாடுகள் வாழ்வரெல்லாம் புத்திசாலி ஆக முடியாது. வாழ்
அப்படியானால் கொஞ்சம் புத்தகங்களை பரவி வைத்துக் கொண்டு அவர் புகைப்படம் எடுத்தார் என்று குற்றம் சாட்டுகிறீர்கள்.
இல்லை, மிஸ்கினோட ஒரு மூ ரெண்டு மூணு மணி நான் உரையாடி இருக்கின்றேன் வெவ்வேறு விடயங்களை, சினிமா, ஈழ அரசியல், உலக அரசியல். இப்போ என்னுடைய அனுமானம் வந்து மிஸ்கின் வந்து ஒரு போலி புத்திஜீவி என்றால் என்னுடைய என்னுடைய அனுமானம் வந்து மிஸ்கின் கதைக்கும் போது தெரிந்துவிடும் உங்களுடைய ஆழம் என்ன என்று, என்ன வார்த்தைகளை அவர் பாவிக்கிறார் உங்களோட கதைக்கும் போது, எப்படி விஷயங்களை எடுத்துக்கொள்கிறார் என்றதை நான் பார்த்துக்கணும். அப்போ எனக்கு சரியான ஆச்சரியமாக இருந்தது. அவர் மீதான அந்த ஈர்ப்புக்கு தானே எப்பவும். அப்போ தான் யோசிச்சேன், நான் சில பேரை சந்திக்காமல் இருக்கிறதே நல்ல மண் ஏன்னா அவர்கள் அவர்கள் பற்றி ஒரு ஒரு கட்டமைப்புகள் இருந்துருக்கும். அவர்கள் சந்தித்த சந்தித்த பிற்பாடு வந்து அந்த அந்த பிம்பம் நொறுங்கி விட்டது. It's nothing என்ன மாதிரி
அப்ப அவரை சந்தித்தால் நீங்கள் நன்மை பெற்றிருக்கிறீர்கள்.
நன்மை பெற்றிருக்கேன் அதான் சொல்லணும்.
சரி, போதைக்கு வருவோம். தில்லையில் கூத்தனே போதையில் ஆழ்ந்தவர், போதையை அனுபவித்தவர் என்று மிஷ்கின் கொண்டாடியிருக்கிறார். மேலும் பழங்குடியினர் தங்களுடைய சடங்காக குடிபோதையை கொண்டாடினார்கள் என்றெல்லாம் சொல்கின்றார். ஆனால் எங்களுக்கு அதற்கெல்லாம் பெரிதாக ஆதாரம் இல்லை. இன்றைய தமிழகத்துக்கு வருவோம். குடியால் தமிழகமே தள்ளாடி கொண்டிருக்கின்றது. நாங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு சுற்றுலா பயணிகளாக சென்றால் கூட பெருநகரங்களில் பெருந்தெருக்களில் குடியால் வீழ்ந்து தெருக்களில் சடலங்கள் போல மனிதர்கள் படுத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மறுபுறத்தில் தமிழக அரசின் கஜானாவே கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளின் போது, தீபாவளி போன்ற கொண்டாட்டங்களின் போது கல்லா கட்டுகிறது, கணக்கில்லா பணம் சேருகின்றது, இயந்திரங்களால் கூட சேரும் பணத்தை எண்ண முடியவில்லை என்று சொல்லப்படுகின்றது. திராவிட இயக்கங்கள் என்று சொல்லப்பட்ட சீர்திருத்த இயக்கங்கள் அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, சாராய முதலாளிகள் பின்பு கல்வி தந்தைகளாகவும் மாறியுள்ளனர். சிலருக்கு பதிமூவாயிரம் கோடி ரூபாய்களை அலேக்காக அம்பாந்தோட்டையில் முதலிடக்கூடிய அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் நீங்கள் சொல்வது போல தமிழக மக்கள் குடிபோதையில் ஆள என்ன காரணம்?
நீங்கள் சொன்ன கேள்வியிலே பதிலும் இருக்கின்றது. நீங்கள் சொன்ன அதில் இன்னொரு திட்டம் செய்யணும். இந்த திராவிட சித்தாந்தத்தில் கொண்ட கட்சியில் நீங்கள் அதிமுகவை நீங்கள் எடுத்து விடலாம். திராவிட சித்தாந்தத்துக்கும் அதிமுகவும் சம்மந்தம் இல்லை. அப்போ இந்த நீங்கள் சொன்ன அந்த சாலையில் இருக்குது தானே, அது சொந்தமாக இருப்பது வந்து ரெண்டு கட்சிக்கும் தான், அதிமுகவுக்கும் திமுக உள்ள பெரிய புள்ளிகளுக்கு தானே. அந்த அது ஒரு கோடி புரளும் மதுசாலை மதுவடி சாலை டிஸ்டிலரி.
மதுச்சாலைகள் எல்லாம் மது வடிசாலைகள், டிஸ்டிலரிஸ்.
இப்போ கோடி புரளும் ஒரு தொழில். இதை நம்பித்தான் தமிழ் அரசினுடைய கஜானாவே ஓரளவுக்கு நம்புகிறது. ஒரு முறை ஒவ்வொரு அரசாங்கம் வரும்போது வந்து அதிமுக இருக்கும்போது திமுக சொன்ன நாங்கள் வந்து அத்தனை மதுச்சாலை, மது டாஸ்மாக்னு சொல்லப்படுகிற அந்த மது கடைகளை மூடுவோம் என்று. அவர்கள் இன்னும் திரும்ப இன்னமும் கூடுதலாக திறந்திருக்கிறார்கள் தவிர அந்த மதுச்சாலைகளை மூட மூட மூடுற மாதிரியாக தெரியவில்லை. நீங்கள் இந்த திருமாவளவன் மாதிரியானவர்கள் வந்து, இல்லை ராமதாஸ் மாதிரியானவர்கள் வந்து மதுவுக்கு எதிராக வந்து பிரச்சாரத்தையும் தங்களை போராட்டத்தையும் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதே போல திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி இருக்கிறது இருக்கிறன்றது ஒரு விஷயம். இப்படியான கட்சிகள் வந்து மது மதுவுக்கு எதிராக தொடர்ந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து குரல் கொடுத்து கொண்டு வருகின்றன. மிஸ்கின் என்ன விஷயம்னா, மிஸ்கின் இந்த ஸ்பீச் வந்து இப்போ இங்கிலாந்து மாதிரியான ஒரு அல்லது ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸில் வந்து அவன் குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்துருக்கிற பொருள் இது ஒப்பிட்ட அளவில் அவன் குடிச்சா நாளைக்கு வேலையை போவான், எவ்வளோ குடிக்கிறான், என்ன குடிக்கிறான்ன்ற மாதிரியான ஒரு ஒரு அளவுகோல் தெரியும். நீ அந்த ஒரு குடியில மூழ்கி போயிருக்கிற ஒரு சொசைட்டியில் போய் குடியே ஒரு இதாக இருக்கிற ஒரு ஒரு அதுலேருந்து மூல முடியாத சொசைட்டி சமூகத்தில் போய் வந்து குடியை பற்றி ரொமான்டிசைஸ் பண்ணினா எத்தகைய விளைவுகள் அதை ஏற்படுத்தும். மிக்சிங் குடிக்கிற ரெமி மார்ட்டினோ சிங்கிள் மால்ட் விஸ்கியோ அவன் குடிக்க போகிறது இல்லை. நீ ரெமி மார்ட்டினோ ஒரு ரெண்டு பிளாஜோ ரெண்டு சிங்கிளோ டபுளோ குடிச்சிட்டு படுத்துடுவேன். அவன் ஒரு படு மோசமான படிக்கப்பட்ட ஒரு படு மோசமான தரத்தில் உள்ள ஒரு அதான் குடிச்சிட்டு ஈரலால் ஈசாகப்படுறான். நீ ரவி மார்ட்டினை குடிக்கிறது குடிக்கிறதும் அவன் அவன் குடிக்கிறதும் உண்டு. மிஸ்கின் என்ன பிரச்சனைனா, தாங்கள் எல்லா உதவியும் தங்களுக்கு வந்து விட நம்புகிறார்கள். அதுதான் ஆபத்து. இப்போ முட்டாள் இருக்கிறது பரவாயில்ல, அந்த போலி அறிவாளி இருக்கிறாங்களான போலி புத்திசாலிகள் அவங்கெல்லாம் சமூகத்துக்கு கேடு. முட்டாள் அடையாளம் காண அடையாளம் இலகுவ அடையாளம் கண்டுபிடலாம், இவன் பேசுறது ஸ்டிப்னஸ், இவன் பேசுறது அபத்தம். ஆனால் அந்த புத்திசாலி வந்து அறிவுஜீவி என்ற போர்வையில் பேசுகிற ஆட்கள் இருக்காங்களோ அது மிகவும் சமூகத்துக்கு ஆபத்தானது. இந்த மிஸ்கின் பேச்சு வந்து ஏற்கனவே குடிய விடலாமா குடிக்கலாமா அப்படி இப்படி இது ஆட்களுக்கு இன்னும் வந்து ஓகே இது நார்மலைஸ், அந்த குடியை நார்மலைஸ் ஆகுறது இருக்கல்லோ அது படு மோசமான ஒரு சமூக சீரழிவை தான் கொண்டு வரும். குடியை எந்த எந்த தருணத்தையும் குடியை நோமலை நார்மலைஸ் ஆக்கவே கூடாது. குடியை பற்றி ஒரு வெளியில குடியை பற்றி கதைக்கிறதே, குடியை நான் குடிக்கிறேன்னு சொல்றதே வந்து இப்படியான பிறவங்கள் நான் குடிக்கிறேன்னு சொல்றது வந்து மிஸ்கினை விரும்புகிற எத்தனை பேர் இருக்கலாம். அவன் வந்து அதான் மிஸ்கின் குடிக்கிறார், நான் நான் குடித்தேன், அப்படியான நிலைமைகள் வர வருவதற்கான சாத்தியங்களான இதில் இருக்கின்றன.
தமிழ்நாட்டு திராவிட இயக்கங்கள் அவர்களுடைய பிரதான முழக்கமாக எழுபதுகளில் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று இருந்தது. அது தவிர தெற்கின் வருமானம்தான் வடக்கையே தாங்கி பிடிக்கிறது, தெற்குத்தான் பொருளாதார ரீதியில் பலமாக இருக்கின்றது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் ஐந்து மாநிலங்கள் தான் இந்தியா முழுவதற்குமான தேசிய வருமானத்தை ஈட்டுவதில் பெரும்பங்கு வகிக்கின்றது என்று இன்று கூட புள்ளி விவரங்கள் சொல்கின்றது. இப்படியான வளமும் வாழ்வும் உள்ள ஒரு தமிழ்நாட்டில் எதற்காக அரசால் இந்த குடிபோதை அல்லது இந்த குடி வணிகம் போற்றப்படுகிறது அல்லது தூண்டப்படுகிறது, இன்றும் பிரதான வருவாய் தரும் விஷயமாக இருக்கின்றது?
அதிகளவு வரி செலுத்தும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. அது வாரது வந்து ஐடி, வெவ்வேறு வெவ்வேறான தொழில் தொழிற்சாலைகள் மற்றது தொலைபேசி கம்பெனிகள் எல்லாம் இருக்கின்றன.
மக்களை போராடாமல் தடுப்பதற்கும் மக்களுடைய சிந்தனை சீரழிவை ஏற்படுத்துவதற்கும் என்று குற்றஞ்சாட்ட முடியுமா?
அது இருக்கலாம். மற்றது இந்த பெரும் புள்ளிகள், திமுகவுக்கு கட்சிக்கு நிதி வழங்குற பெரும் புள்ளிகள் வந்து இந்த சாராய வடிசாலை முதலாளிகள், அவர்கள் முக்கியமான பொறுப்புகள் உள்ளவர்கள் தான் சாராய வடிசாலை வச்சுக்கிறார்கள். அது அதிமுக சரி திமுக சரி, அவர்களுடைய வருமானம் பாதிக்கப்பட்டால் திமுகவுடைய வருமானமும் அல்லது அதிமுகவுடைய வருமானம் பாதிக்கப்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. அப்போ ஒருபோதும் அவர்கள் அந்த முதலாளிகளுக்கு எதிராகவோ அல்லது அந்த மக்களுக்கு எவ்வளவு தீங்கன்றாலும் அது சம்பந்தமாக ஒன்றும் செய்ய போகிறது இல்லை.
வருமானம் பாதிக்கப்பட்டால் காசு கொடுத்து வாக்கு வாங்க முடியாது என்பது காரணமாக இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் லேப்டாப் கொடுக்குறீங்களா, சைக்கிள் கொடுக்குறீங்களா, மகளிருக்கு ஆயிரம் கொடுக்குறீங்களா, இல்லை மகளிருக்கு பஸ்ஸுக்கு டிக்கெட் இல்லாமல் போடுறீங்களாண்டா எங்கே அந்த அந்த வருமானம் வரும்? சட்டத்தின் பக்கம் டிக்கெட் எடுத்து எந்த ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறது, அவ்வளோதான். நான் உங்கள்கிட்ட கொடுக்குறது கேமராமேனை கொடுக்கணும் காசு, அவ்வளோதான்.
சரி, தமிழ் ஈழத்துக்கு வருவோம். முப்பது ஆண்டுகள் தேசிய விடுதலைக்காக ரத்தம் சிந்தி ஆயுதமேந்தி போராடிய சமூகத்துக்கு வருவோம். அண்மையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் சிவசக்தி ஆனந்தனை முன்னூறு ஓட்டுகளால் முந்திய செல்வம் அடைக்கலநாதன் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பிளஸ் ஒரு சாராய போத்தல் பரிசளித்தார் என்று குற்றச்சாட்டுகள் வந்தன. அது தவிர சாராய உரிமங்கள் பற்றி ஒரு பெரிய சர்ச்சையே எழுந்தது. நீதியரசர் நிர்வாக சூரப்புலி பொன்னம்பலம் ராமநாதன் பரம்பரையில் வந்தவர் என்றெல்லாம் புகழாரம் சூட்டப்பட்ட நீதி சக்கரவர்த்தி ஒரு அபலை பெண்ணுக்கு உதவுவதற்காக சாராய பெர்மிட் வழிவகுத்தார். பின்பு அந்த அபலை பெண்ணுக்கு ஏற்கனவே ரெண்டு மூன்று சாராய கடைகள் இருப்பதாக பத்திரிகைகள் ஊடகர்கள் கண்டுபிடித்தனர். இது தாய் தமிழகத்தை பார்த்து சேய் தமிழகம் சீரழியும் வழியா, அல்லது முன்பு ஒரு கட்டுப்பாடான அரசு இருந்து இன்று அற்று போனதால் இந்த மாதிரியான கொடுமைகள் கட்டவிழ்ந்து காணப்படும் சூழ்நிலையா?
நாங்கள் சின்ன இருக்கும்போதே எங்களுக்கு டெலோ அதிமுக வந்து விடுதலை புலிக்கு ஆதரவு வந்து டெலோ வந்து திமுக ஆதரவு வந்து ஒரு பேச்சப்பம் இருந்தது. ஸ்ரீசபரத்னமும் கலைஞர் கருணாநிதியும் நெருங்கிய உறவுகள் இருந்தாங்க. சில அவர் அந்த அந்த கலாச்சாரத்தை அவர்கள் செல்ல மடக்கலாம் செல்ல அப்படி அப்படி அவர்கள் பெற்றார். ஒரு
அப்படியானால் நீதி பேரரசர் அங்கிருந்து பெற்றுக்கொண்டு
அவளை பொண்ணுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துக்கலாம், இல்லை ஒரு சாப்பாட்டுக்கு வழி செய்திருக்கலாம், ஒரு ரெண்டு மாடை வண்டி கொடுத்துக்கலாம். அவர் பெரிய மனசா இருக்கு.
பெரிய மனிதர்களின் சின்னத்தனங்களை எங்களோடு இணைந்து மக்களுக்காக மிக அழகாக அம்பலப்படுத்திய உங்களுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இது போன்ற விடயங்களுடன் எங்களை தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.